ஒரு வீடியோ ஒரு விஷயங்கள் பத்திரிகையில இருக்கு எல்லா தொலைக்காட்சிகளும் லைவ்ல வச்சிருந்தீங்க ஆங்கில தொலைக்காட்சி சில தொலைக்காட்சிகள் தமிழ் தொலைக்காட்சிகள் உட்பட எல்லாரும் லைவ்ல இருந்தீங்க சில சோசியல் மீடியாவும் யூடியூப் சேனல் வரைக்கும் எல்லாரும் இருந்தீங்க அப்படி ஒரு சம்பவங்கள் அங்க இருந்திருந்தா உங்க கண்ணுல உங்க லைவ்ல எதுவும் படாம இருந்திருக்குமா வெளிப்படையா பேசுங்க அதாவது ஒரு ஒரு அரசியல் கருத்துக்காக ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்வி இன்னொரு இடத்துல கேட்கறது நான் சொல்ற பதிலுக்கு இன்னொரு இடத்துல கேள்வி கேட்கறது இல்லாம இது நாற்பத்தி ஒரு பேர் இறப்பு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு பொதுவா ஒரு நூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு ஒரு துயர சம்பவம் அப்ப நம்ம வந்து நாட்டு மக்களுக்கு எந்த இடங்கள்ல தவறு இருக்கு சொல்ல வேண்டிய கடமை பத்திரிகை தொலைக்காட்சிக்கிட்டே இருக்கு இப்போ நீங்க எல்லாரும் அந்த இடத்துல லைவ் வச்சிருக்கும் போது ஜென்ரேட்டர் ரூம்ல போய் யார் ஆஃப் பண்ணியிருப்பான் அந்த இடங்களில் நடக்கக்கூடிய இடங்கள்ல அப்படி இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் பேரோ இல்லை பதினைஞ்சாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ இருபத்தையாயிரம் பேர் இருக்கட்டும் அவ்வளவு பெரிய கூட்டங்களுக்குள்ள போய் நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ போய் அது மாதிரி ஒரு அசார சூழ்நிலை உருவாக்க முடியுமா பிராக்டிக்கலாக யோசிச்சுப்பாரு இப்போ நீங்க இப்ப ஒரு முப்பது பேருங்க ஐம்பது பேர் பத்திரிகையாளர் இருக்கீங்க ஒருத்தரோ ரெண்டு பேரோ ஒரு தவறான ஒருத்தர் உள்ள வந்து உங்ககிட்ட ஒரு கருத்தை பண்ணாருன்னா நீங்க அதை அனுமதிப்பீங்களா பொதுவான ஒரு கேள்வி கேட்கணும் எப்படி அனுமதிப்பாங்க இப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் அந்த இடத்துல இருக்காங்க அந்த கட்சியை சார்ந்தவங்க அங்கே இருக்காங்க யார் அந்த இடங்கள்ல அது போன்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சனையில் ஈடுபடுறாங்களோ அப்போ அவங்க அந்த இடத்துல கேட்பாங்கல்ல அந்த இடத்துல இருப்பாங்கல்ல அது நீ முதல்ல பத்திரிகையில் நம்ம தான் அதை பார்க்கணும் நம்ம லைவ்ல நீங்கள் எல்லாரும் போட்டீங்க ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு ஆங்கிளில் வச்சு லைவ் வந்துச்சு இப்போ இந்த ஜென்ரேட்டர் ரொம்ப நீங்கள் பாருங்கள்

வெளியில நிக்கிற கூட்டம் இருக்கு ஜென்ரேட்டர் ரூமை சுற்றியும் பாதுகாப்பா தகர வச்சு அடைச்சிருக்காங்க வெளியில கூட்டம் இருக்கு கூட்டம் நெரிசல் ஏற்படுகின்ற பொழுது அதை தாங்க முடியாம அந்த கும்பல் வந்து அந்த தடுப்புகளை உடைச்சு உள்ள வர்றாங்க உள்ள வரும்போது அந்த ஜென்ரேட்டர் ஜென்ரேட்டர் ஏற்பாடு பண்ணாங்களோ இன்னும் கூட நான் விளக்கமா சொல்றேன் இந்த ஜென்ரேட்டர் ஆப் ஆகும்போது கூட ஸ்ட்ரீட் லைட் ஆப் ஆகல இந்த ஜென்ரேட்டர் ஆப் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க கூடுதலா போட்ட லைட் இருக்கு இல்லையா அது மட்டும் தான் ஆப் ஆயிருக்கு எந்த இடங்களிலையும் வந்து அப்ப கூட வந்து கட் ஆகல ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் ஆகல அது நீங்க ரொம்ப தெளிவா பாருங்க உங்களை மாதிரி இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் தான் லைவ் பண்ணிருக்காங்க அந்த நேரங்களில் அதுதான் நாங்க உங்கள்கிட்டயும் காட்டும் அப்ப அவங்க மக்கள் கூட்ட நெரிசல் அதிகமாகி அந்த இடங்கள்ல வந்து தாக்கு பிடிக்க முடியாம இன்னொரு இடங்கள் தேடி போகும்போது அந்த தடுப்பு உடச்சு உள்ள போய் அதன் மூலியமா சப்ளை கட் பண்றாங்க அதுக்கான நிகழ்வு அது அவங்களுடைய பொறுப்பு அது அதுதான் அவங்க பாத்துருக்காங்க நீங்க இதுதான் நீங்களும் லைவ் பண்ணிருக்கீங்க இதுல எந்த இடங்கள்ல வந்து யாராவது நீங்க பாருங்க நீங்க பாத்தீங்களா செல்பது இதுவரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்களுடைய எல்லா தொலைக்காட்சியிலும் வந்த செய்திகளை பார்த்து என்னிடம் சொன்ன கருத்துக்கள் கொடுத்தவரை பாதிக்கப்பட்டவங்க கீழ இருக்காங்க பாதிக்கப்பட்ட ஒரு தம்பி தலையில கைய வச்சு கைய நீட்டி தனக்கான உதவிகளை ஒரு தம்பி வந்து தண்ணி பாட்டில் உட்பட இருந்து தொடர்ந்து பேச்சு போயிட்டு இருக்கு தன்னுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அது போன்ற சம்பவங்கள் பேச்சினுடைய துவக்கத்திலேயே இருக்கு அந்த சம்பவங்கள் நடந்து சில நொடி கொஞ்ச நேரங்களில் தான் தண்ணி பாட்டில் அவங்களே எடுத்துக் கொடுக்கிறாங்க கேட்டப்ப அவங்களுடைய கவனங்கள் போகல அதன் பிறகு ஒருத்தர் போய் சொல்லி தான் தண்ணி பாட்டில் அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்கறாங்க அது நீங்க பாத்திருப்பீங்க அதுல நீங்க அது லைவ்லயும் பாத்தீங்க சில சேனல்கள் லைவும் போட்டுருந்தீங்க அது போட்டுக்கணும் No me lo sofre, ¿no? கீழ இருந்து அவங்க அவங்க நீங்க பாத்திருப்பீங்க இப்ப பாக்குறீங்க இல்ல கீழ இருந்து அவங்களுக்கான உதவிகளை கேக்குறாங்க கீழ இருந்து உதவிகளை கேட்கறாங்க அந்த உதவி அந்த உதவிகள் கேட்கும் போது யாரும் அதை கவனிக்கல அதன் பிறகுதான் அவங்க கிட்ட வந்து சொல்லி அவங்க தண்ணி பாட்டில் எடுத்து கொடுக்குறாங்க அது நீங்க போட்ட லைவ் தான் வேற யாரும் நாங்க யாரும் புதுசா போய் எடுக்கலையே எல்லா தொலைக்காட்சிகளும் சோசியல் மீடியாவில் போட்ட லீவ் தான் நாங்களும் இதுல இருந்து எடுத்திருக்கிறோம் பொதுவா ஒரு அரசியல் கட்சினால் நான் இது கருத்துக்காக அரசியலுக்காக சொல்லல பொதுவாக ஒரு அரசியல் எந்த அரசியல் கட்சினாலும் சரி ஒரு கூட்டங்கள் நடத்துகின்ற பொழுது அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சீட்டோட அந்த வாகனத்தினுடைய பிரச்சார வாகனத்துடைய முன் சீட்ல இருப்பாங்க அல்லது கூட்டம் அதிகமாக இருந்தால் அந்த வாகனத்தின் மேலே ஏறி இருக்கக்கூடிய பொதுமக்களையும் தங்களுடைய தொண்டர்களையும் பார்த்து கையசிப்பாங்க ஆனா இந்த கூட்டத்தில் நடந்தது நீங்க எல்லாருமே லைவ் போட்டீங்க ஏறத்தால கூட்டத்திற்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே வந்து வாகனத்தின் உள்பகுதியில் போயிட்டாங்க ஸ்கிரீன் போட்டாச்சு லைட் ஆஃப் பண்ணி முன்சீட்ல தான் எல்லாரும் உட்காருவாங்க கை அசைப்பாங்க மேல நின்று கை அசிப்பாங்க இது வழக்கமான அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு ஆனா இது அது நேர்மாறா வந்து அந்த ஐநூறு மீட்டருக்கும் ஏறத்தால அந்த வாகனங்கள் செல்வதற்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்கு ஒரு மணி நேரம் அதை கடந்து செல்வதற்கான சூழல் உருவாயிருக்கு அந்த இடங்கள்ல கூட எனக்கு சொன்ன வரைக்கும் காவல்துறை வந்து கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு கொஞ்சம் முன்னாடியே நிறுத்தி பேசிடலாம்னு அவங்க எடுத்து சொல்லியும் அதை கேட்காம பிரச்சார நாங்கள் நிர்ணயிக்கப்பட்ட இடங்கள்ல தான் கொண்டு போய் வாகனத்தை நிறுத்தணுங்கிறது பொறுமையா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொண்டு போய் அந்த இடங்கள்ல நிறுத்தினதான் காவல்துறையினுடைய தகவல் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்து ஆக கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும் போது கொஞ்சம் முன்னாடி நிறுத்தி பேசுறதுல எந்த விதமான தவறுகளும் இல்ல வாகனத்துல முன்பகுதியில நின்று அங்கிருந்து நம்ம திருக்காம்பலி ரவுண்டானால இருந்து கையசிச்சிருந்தாலோ அல்லது மேல நின்று கையசிச்சிருந்தாலோ அந்த இடங்கள்ல இது போன்ற கூட்ட நெரிசல் வந்திருக்காது அப்படிங்கிறது பொதுவான மக்களுடைய கருத்து ஆக எல்லா இருக்கக்கூடிய மக்களும் கூட்ட இடத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டதா என்பது பொதுமக்களுடைய ஒரு சந்தேகமா தன்னை பார்க்க வேண்டியவங்க எல்லாரும் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு தான் சரியா இருக்கும் அது வரைக்கும் முன்சீட்ல இருக்கக்கூடியவங்க அந்த கூட்டத்துக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி ஏன் வந்து வண்டிக்கு வாங்கினதுக்கு உள்ளே போகணும் ஸ்கிரீன் போடணும் லைட் ஆஃப் பண்ணணும் இது ஒரு பொதுவான எதிர்மறையான கேள்விகள் இருக்குது நான் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாத்துட்டும் கேட்கறேன் தொடர்ச்சியாக எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாலும் இது மாதிரி கேள்விகள் இருக்கிறீங்க சோசியல் மீடியாலேயும் இது போன்ற கேள்விகள் இருக்கு இது வரைக்கும் யாராவது இந்த கூட்டம் நடத்தின அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் துணை இரண்டாம் வட்ட தலைவர்கள் அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவங்க யாருக்கிட்டயாவது ஒரு கேள்வி ஒண்ணும் முன் வச்சிருக்கணும் இல்ல அவங்களால அதுக்கான விளக்கங்கள் சொல்ல முன் வந்திருக்கணும் ரெண்டும் எதுவுமே இல்ல ரவுண்டானா வரைக்கும் ரவுண்டானா வரைக்கும் முன் வரிசையில் நின்னவங்க மேல நின்னவங்க ரவுண்டானாவில் ஒரு இடங்கள்ல ஏறி கையை காட்டிட்டு கீழே போறாங்க ரவுண்டானா முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்ட அரங்கத்துக்கு போற வரைக்கும் ஏன் உள்ள போகணுங்கிறதா பொதுமக்களுடைய கேள்வி அப்ப அந்த வழிநடுங்க நின்ன ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு நின்னவங்க முன்வரி முன் சீட்ல இருந்திருந்தாலும் மேலே இருந்திருந்தாலும் அங்கேயே பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க கூட்டத்துக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க தன்னோட வந்த மூணு நாலாயிரம் பேர் கூட்டமும் சேர்ந்து உள்ள தான் இது போல நெரிசல் ஏற்பட்டது ஆக சில தினங்களுக்கு முன்பா அதிமுக கூட்டம் நடக்குது ஒரு பதினைஞ்சாயிரம் பேர் வரைக்கும் அங்க கலந்துருப்பாங்க அந்த கூட்டங்கள்ல எந்தவித பாதிப்புகளும் இல்லாம இருக்கு அப்ப இந்த கூட்டங்கள்ல மட்டும் எப்படி பாதிப்புகள் வந்தது வழக்கமா ஒரு கருத்து சொல்லுவாங்க சகோதரர் கூட கேட்டாரு வழக்கமான ஒரு கருத்து சொல்லுவாங்க நான் வந்து ரெகுலரா நான் வந்து வண்டி ஓட்டுவேன் கார் ஓட்டுவேன் எல்லா நாளும் நான் வேகமா தான் போவேன் சில நாளா நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன் எல்லா நாளும் வேகமா தான் போவேன் ஒரு நாளும் ஆக்சிடென்ட் ஆகலை இன்னைக்கு மட்டும் எனக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு ஒருத்தர் கேட்கற மாதிரி இருக்கு எல்லா ஊர்லயும் கூட்டம் நடத்தினேன் எந்த ஊர்லயும் நடக்கல இந்த ஊர்ல மட்டும் ஏன் நடக்குங்கிற கேள்வி நான் எல்லா நாளும் வண்டி ஓட்டுறேன் வேகமா தான் ஓட்டுறேன் ஆனா இந்த இந்த நாள் மட்டும் இன்னைக்கு மட்டும் எனக்கு எப்படி என் கார் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேக்குற மாதிரி இருக்கு எல்லா ஊர்லயும் எவ்வளவு பேர் மயக்கம் அடைஞ்சாங்க எவ்வளவு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க விக்கிரவாண்டியில் நடந்தப்ப இறந்தது மதுரையில் மாநாடு நடந்தப்ப இறந்தது ஒவ்வொரு ஊர் வரையும் நேற்று தெளிவாக அரசின் சார்பில் விளக்க சொன்னாங்க அது எல்லாரும் உங்களுக்கும் தெரியும் அப்ப ஒவ்வொரு கூட்டம் நடக்கக்கூடிய நிகழ்வுலயே அது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு அதற்கு பிறகாவது சரி செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கணும் அது உருவாக்காம இருந்திருக்காங்க இனி வரக்கூடிய நாட்களையாவது அது சரி செய்யணும் இருக்கு கூட்டத்தை அதாவது காவல்துறையினர் சொன்னது இப்ப நான் கேட்டீங்கல்ல ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே அந்த வண்டி கூட்டம் ஆரம்பிக்கிற இடத்துல நிறுத்தி பேசலாம் ஓரளவுக்கு உள்ள போனா போதுமானதுன்னு சொல்லி அவங்க கேட்கல சொல்லியே அவங்க கேட்கல நீங்க அந்த இடங்கள் வரைக்கும் போகணுங்கிறத உள்ள போயே தீரணுங்கிறதுல அவங்க உறுதியா இருக்கும்போது காவல்துறை சொல்லி அவங்க கேட்கல கேட்டிருந்தா இது போன்ற சம்பவங்கள் வந்திருக்காது காவல்துறையினுடைய பேச்சையும் அவங்க கேட்காம சேர்த்து தான் இன்னும் கூட கொஞ்சம் என்ன விசாரணை இருக்கு இப்ப விசாரணை கமிஷன் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க முழுசா இது சம்பந்தமான கருத்துக்கள் சொன்னா விசாரணை கமிஷனுடைய அந்த விசாரணை என்பது பாதிப்புக்குள்ளாகும் அதனால இது சம்பந்தப்பட்டது விசாரணை கமிஷன் முடியட்டும் தெளிவா அவங்களுடைய விசாரணையில் என்னங்கிறது முழுசா தெரிய வரும் அதனால அது சம்பந்தமான கருத்துக்களை சொல்றேன் இன்னும் கூட வந்து நேற்று எங்கிட்ட பேசும்போது ஒரு பத்திரிகையாளர் வந்து நான் இடையில தற்செயலா சந்திக்கும் போது ஒரு கருத்தை ஒன்று சொன்னாங்க பேசும்போது உங்க பெயரை சொல்லும் அல்லது உங்களுடைய பத்தி பாட்டு பாடும்போது வந்து செருப்பு வீச்சு வந்துச்சு அந்த மாதிரி ஒரு பாட்டு பாடும்போது வந்து ஒரு செருப்பு வீச்சு வந்துச்சு நாங்க நீங்க எல்லாரும் அந்த வீடியோக்குள்ள பாத்தீங்க எத்தனை மணிக்கு மொத்தமே மேடையில நின்று அந்த வாகனத்துல மேல நின்று இருந்தது பத்தொன்பது நிமிஷம் அந்த வாகனத்துக்கு மேல இருந்து அந்த சைடு போடுங்க கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க முடியுமா அதாவது பேஸ் மேலே வண்டிக்கு போன இதுல மூணு நிமிஷம் அஞ்சு செகண்ட்ல இருந்து மூணு முப்பத்தொன்னு வரைக்கும் என்ன பத்தி பேசிட்டு கடைசியா பேசுறேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி சம்பந்தமா பேச ஆரம்பிக்கிறாங்க அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு கரூர் விமான நிலையத்தை பத்தி திரும்ப பேசுறாங்க பேச ஆரம்பிச்ச பேச்சுல இருந்து ஆறு மணிக்கு மயங்கி விழுந்தவங்களுடைய பகுதியிலிருந்து முதல் செருப்பு அந்த செருப்பு வீசுறாங்க இது பேச ஆரம்பிச்சு ஆறாவது நிமிஷத்துல ஆறாவது நிமிஷத்துல அந்த சம்பவம் நடக்குது ஆறு நாற்பதுக்கு திரும்ப ரெண்டாவது ஒரு செருப்பை வீசுறாங்க அதே இடங்கள்ல ஆறு அந்த ஆறு நிமிஷத்துல ரெண்டாவது ஒரு சம்பவம் நடக்குது ஏழு பன்னெண்டுக்கு கூட வந்த அந்த அரசியல் கட்சியுடைய தலைவருடைய உதவியாளர் போய் இந்த மாதிரி வந்து நிறைய மயக்கம் போடுறாங்கன்னு பக்கத்துல போய் கருத்து சொல்றாங்க நீங்க எல்லாரும் அதை லைவ்ல பாத்தீங்க அந்த கருத்துக்களை சொல்றாங்க அதுக்கப்புறம் அவங்க ஆம்புலன்ஸ் கூப்பிடுறாங்க ஆம்புலன்ஸ் வருது ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க கூட்டிட்டு போறாங்க எல்லா வேலைகளும் நடக்குது சில பாதுகாவலர் போய் நிறைய பேர் மயக்கம் அடைகிறதையும் போய் அவங்க கிட்ட காதுக்கு சொல்றாங்க அதெல்லாம் பதினாலாவது நிமிஷம் அந்த பேடை வண்டி ஏறினதுல இருந்து பதினாலாவது நிமிஷத்துல அது போல ஒரு சம்பவங்கள் நடக்குது திரும்பவும் என்ன பத்தி பேசுறது மொத்தம் பத்தொன்பது நிமிஷத்துல பதினாறாவது நிமிஷம் தான் என்ன பத்தின பேச்சு திரும்ப வருது இந்த சம்பவங்கள் நடக்கிறதுல முதல்ல அஞ்சு நிமிஷத்திலேயே வண்டிக்கு போய் ஐந்தாவது நிமிடத்திலே நடந்தது எந்த நேரங்களில் எது நடந்துச்சு என்னங்கிறதே தெரியாம ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு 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 சம்பவம் நடக்குது அந்த சம்பவத்துக்கு யார் மீதாவது செய்யக்கூடிய தவறுகளை ஒத்துக்கொள்ளாமல் அல்லது செய்யக்கூடிய தவறுகளை சரி செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுக்காமல் இந்த தவறுகளுக்கு அரசின் மீது தமிழ்நாடு அரசின் மீது இந்த தவறுகளை திருப்பி விட வேண்டும் என்ற நோக்கத்தில் இது இதுபோன்று சமூக வலைதளங்களில் ஒரு சாரார் பரப்பி வருகிறார்கள் இது சம்பவம் எப்ப நடந்துச்சு செருப்பு வீச்சு எப்ப நடந்துச்சு என்ன பத்தி எப்ப பேசுனாங்க என்ன பத்தி பதினாறாவது தான் பேச ஆரம்பிக்கிறாங்க பத்தொன்பதாவது நிமிடம் கூட்டம் முடியுது பத்தொன்பதாவது நிமிடத்துல கூட்டம் முடியுது ஆம்புலன்ஸ் பொறுத்த வரைக்கும் நேற்று ரொம்ப தெளிவா அரசு சார்பில் விளக்கம் கொடுத்திருந்தாங்க இரண்டு வாகனம் நாமக்கல் இருந்து கூடையே வருது அந்த போட்டோ காட்டு இரண்டு வாகனம் நாமக்கல் கூட்டத்திலிருந்து இரண்டு ஆம்புலன்ஸ் கூடையே வருது உங்க லைவ் போட்டவங்க எல்லாத்துக்கும் லைவ்ல இருக்கும் இந்த வண்டி இருந்து கூட வருது ரெண்டு வண்டி அந்த கட்சியை சேர்ந்த ஒரு மருத்துவர் தான் அந்த ரெண்டு வண்டிகளை ஏற்பாடு பண்ணி அங்கிருந்து கூட கொண்டு வர்றாங்க சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்த மருத்துவ மாவட்ட துணை செயலர் ஒருத்தர் ஐந்து வாகனங்களை பேசி மூணாயிரம் ரூபாய் வாடகைக்கு எடுத்து பதினாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஐந்து வாகனங்களை தயாரா வச்சிருந்திருக்காங்க அதுதான் அந்த ஏழு வண்டிகள் அஞ்சு வண்டி இவங்க ரெடி பண்ணது ரெண்டு வண்டி கூட வந்தது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அது கூட சங்கடங்கள் பட்ட எங்க நிர்வாகிகள் மேல அது எந்த இடங்கள்ல அந்த தவறு நடந்துச்சுன்னா மருத்துவமனையில பிரேத பரிசோதனை முடிஞ்சு போகும்போது அந்த மருத்துவமனையை சேர்ந்த ஒரு சகோதரர் அந்த தவறு பண்ணிட்டார் எந்த இடங்களையும் கூட்டம் நடந்த இடங்கள்ல எங்களுடைய ஆம்புலன்ஸ் வாகனங்கள் எதுவுமே போகல அவங்க முதல் கால் பண்ணது ஒன் நாட் எயிட் வாட்டர் பாட்டில் 108 அதாவது வாட்டர் பாட்டில் வந்து மருத்துவக் கல்லூரியில நல்லிறவுல கேக்குறாங்க அப்ப கடைகள் அடைக்கപ്പെട്ടിருக்கு நம்மகிட்ட இருந்த வெளியில இருந்த வரைக்கும் எடுத்துட்டாங்க நம்மகிட்ட இருந்தது கையில இருந்ததை கேக்குறாங்க கொண்டு போய் கொடுக்குறோம் அங்க உணவு வேணும்ங்கறது கொண்டு போய் கொடுத்தோம் தனியார் மருத்துவமனைல சிகிச்சை பெற்றவங்களுக்கு கட்டணங்களை நாங்கள் செலுத்துறோம் என்ன உதவிகள் வேணுமோ நாங்கள் செஞ்சோம் இது அரசியல்ா பார்க்கல எங்க கட்சி எங்க தலைவர் சொல்லியிருக்காங்க ஒரு அரசியல் தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் இருந்தாலும் தொண்டராக இருந்தாலும் எந்த உயிரிழப்பையும் இலப்பையும் ஏத்துக்க மாட்டாங்க அதுதான் அரசியல் தலைவர் அது மாதிரிதான் நாங்க இங்க தலைவர் வழியில தான் நாங்க போய் அவங்களுக்கு உதவி பண்ண தான் போனோம் அப்படி குறை சொல்லக்கூடியவங்க அவங்க அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கலாம் யாராவது குறை சொல்லி அரசியல் பேச நினைக்கிறவங்க அந்த வாட்டர் பாட்டில் ஏற்பாடு பண்ணிருக்கலாம் அவங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்யற முன்னாடி நின்னு நான் அவங்களுக்கு தேவையான உணவுகளை ஏற்பாடு பண்ணுறேன் யாராவது ஒருத்தர் சொல்லி வெறுமனே வந்து பாக்குறேங்கிறது ஒவ்வொரு இதுதான் இருக்கலாம் பட் அந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவங்க அவங்க அதுக்கான பணிகளை முன்னெடுத்து செஞ்சிருந்தாங்கன்னா அது நாங்களும் அது ஏத்துக்கிறோம் எந்த மாற்று கருத்து இல்ல எந்த விதமான சூழல் இல்ல அதனால இந்த சம்பவங்களை பொறுத்தவரை நடைபெற்றது முதல் ஐந்து நிமிடங்களுக்குள்ள என்ன பத்தி பேச ஆரம்பிச்சது நிமிடத்துல முதல்ல இதை பத்திரிகையாளர் தெளிவுபடுத்திக்க சமூக வலைதளங்கள்ல வர்றதுங்கிறது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் பல்வேறு அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவர்களை யார் மீதால் பழி சுமத்த வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு ஆகையால் பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சிகளும் முதல்ல இந்த உண்மை நிலவரங்களை நீங்க தெரிஞ்சுக்க அதனால் இது எந்த வகையிலும் இது அரசியல் படுத்தக்கூடிய நிகழ்வு அல்ல